இப்போது இதான் மரம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த காண்டாமிருகம் வந்து இப்படி வரும்.
ம்.
இது வந்து வெர்டிக்கலாக இப்படி ஓட்டை போட்டு போகும்.
மூட்டையை வச்சிரும். ம்.
இப்படி நேராக உள்ள ஓட்டையை போட்டு போகும். சிவப்பு கூன் வண்டு அது என்ன பண்ணும்னா மரத்தோட சைட்ல இருந்து ஓட்டை போட்டு போகும்.
ஆ. ஆ.
ஸோ அப்போ உள்ள இருந்தும் ஓட்டை இருக்கும், இந்த சைட்ல இருந்தும் ஓட்டை இருக்கும்.
ஸோ இங்கே இந்த மாதிரி ஓட்டைகள்லாம் தெரியும் போது கொஞ்சம் டீப்பாக இருந்ததுன்னா அது வந்து சிவப்பு கூன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
ஸோ அது உள்ள வந்து முட்டையை போட ஆரம்பிக்கும்.
ம்.
மரம் அப்படியே நாளடைவில் சாஞ்சிடும்.
அது மரத்தை ஃபுல்லாக. ஆ.
இதுதான் சிம்டம்ஸ் ஆக்சுவலாக.
ம்.
விழுப்புரம் மாவட்டம் வந்தவாசி பக்கத்தில் வந்திருக்கோம். ஒரு 50 தென்னை மரம் தான் இருக்குது. இந்த 50 தென்னை மரம் பார்க்க தான் வந்தோம். இந்த மொத்த தொப்புலையுமே காண்டாமிருக வண்டோட பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்குது. எல்லா மரமோத்தோட புது குருத்தி எல்லாமே கடிச்சு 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 வி ஷேப்பில் வெட்டி வெட்டி இருக்குது. சரி ஓகே, வண்டு தான் எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது அப்படின்னு பார்த்தா சுற்றி வட்டாரத்துலையும் பெருசாக தென்னந்தோப்பு இல்லை. ஆனால் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இல்லை பாருங்க,
இப்போ தானே கொட்டணுது.
இப்போ கொட்டினது இல்லை, இந்த கீழேயே பாருங்க ஈரமாக இருக்குல்ல, இந்த இதை வந்து அப்படியே ஈரமாக அள்ளி போட்டோம்னா வண்டு வந்து உருவாயிடும்.
ம்
இதுதான் லார்வாவை கிரியேட் பண்ணும், புழுவை கிரியேட் பண்ணும்.
ம்
அந்த புழு தான் வண்டா மாதிரி மேலே கடிக்கிறது.
ம் சரி சரி. இதுக்கெல்லாம் வேலை இல்லை, இதெல்லாம் மாட்டுக்கிட்டே வச்சுக்கலாம் தண்ணி இல்லை.
இதை உள்ள போடக்கூடாது தாத்தா. அந்த இடத்துல பாருங்க, அவ்வளோ இங்கே ஒரு 4 மாடு இருக்கு இந்த தோப்புக்காக. அந்த 4 மாட்டோட சாணியை வந்து கொட்டி வச்சிருக்காங்க. அந்த சாணி வந்து ஒழுங்கா மக்கறதுக்கு முன்னாடியே அதை எருவா மாற்றி எல்லா மரத்துக்கும் வச்சிருக்காங்க. அந்த எருவால என்ன பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல லார்வா கிரியேட் ஆகி அந்த லார்வா காண்டாமிருக வண்டா மாறி இங்கே எல்லா மரத்தையும் டேமேஜ் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம பண்ணுற ஒரு தவறு தான் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தோப்பை நம்ம பார்த்த வரைக்கும் உரம் அப்படிங்கிறது ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. இந்த உரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போன வருஷமே ஒரு அட்டவணை வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இதுவே நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க அப்படின்னா பயோ காம்ப்ளெக்ஸ் இப்போ இந்த மாதிரி மரத்துக்கு கிலோ, பிளாக் பூஷர் வந்து ஒரு 50 கிராமு, இது கூட பைட்டோசில் சேர்த்துக்கிறதுனா ஒரு மரத்துக்கு 100லேருந்து 200 கிராம் சேர்த்துக்கிட்டு வைக்கலாம். இது ஆர்கானிக்கில் பண்ணால். இப்போ இதுவே கெமிக்கலில் பண்ணீங்க அப்படின்னா யூரியா, பொட்டாஷு, சூப்பர் இந்த காம்பினேஷன் வைக்கலாம். யூரியா வைக்கிறதுனா 1 கிலோலேருந்து 2 கிலோ, சூப்பர் 2 கிலோ, பொட்டாஷு நல்லா வளர்ந்த மரமாக இருந்தால் 2 கிலோ, சும்மா இப்போ தான் காய்க்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1.5 கிலோ. இது கூட மைக்ரோ ஃபுட்டு ஒரு மரத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் உரம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கு 1/2 கிலோ போதும். இதுவே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உரமே வைப்பீங்க அப்படின்னா மரத்துக்கு 1 கிலோவாக வைங்க. இப்போ இந்த டிஏபி யூரியா பொட்டாஷ் காம்பினேஷனுக்கு பதிலாக ஸ்பிக்லேயோ இஃப்கோலையும் பார்த்தீங்க அப்படின்னா 10 26 26 அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் உரமே கொடுக்குறாங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் உரம் கூட மரத்துக்கு 2 கிலோலேருந்து 3 கிலோ வரைக்கும் வைக்கலாம். ரொம்ப சின்ன மரமாக இருக்குது அப்படின்னா இப்போ தான் கன்று நட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் ஆகுது அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் வந்து ஒரு 1 கிலோ போதும். பிளாக் போஸ்டர் ஒரு 20 கிராம்லேருந்து 30 கிராம் இதை மட்டும் வச்சு விடலாம். இப்போ நீங்கள் யூரியா சூப்பர் பொட்டாஷ் இது வைக்கிறீங்கல்ல, இது கூடயே மைக்ரோ ஃபுட்டும் நீங்கள் சேர்த்து வைக்க போகிறீங்க அப்படின்னா இப்போ இதோ ஒரு வட்டப்பாத்தி எடுத்து அந்த வட்டப்பாத்தியில் ஒரு பக்கம் மைக்ரோ ஃபுட்டை வச்சுட்டு இன்னொரு பக்கம் தான் வந்து உரத்தை வைக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா வைக்கக்கூடாது. ஆனால் எப்போவுமே மைக்ரோ ஃபுட்டையும் மேக்ரோ ஃபுட்டையும் தனித்தனியாக வைக்கிறது ஒரு இடைவெளி விட்டு, இப்போ இந்த மாதம் மைக்ரோ ஃபுட்டும் அடுத்த மாதம் மைக்ரோ ஃபுட்டும் வைக்கிறீங்க அப்படின்னா அது எப்போவுமே நல்லது தான். ஸோ இந்த மாதிரி உங்கள் வயலுக்குள்ளே நீங்களே வந்து எருக்குழியை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே வந்து மாட்டு சாணியை கொட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணுறதை தவிர்க்க பாருங்கள். ஒருவேளை எனக்கு அதை வேறு இடத்துல மாற்றுறதுக்கு வழியே இல்லை அப்படின்னா மெட்டாரைசியம் அனிசோபிலே நம்ம கிராப்ஸில் வந்து கண்ட்ரோலர் அப்படின்னு இருக்கும். அதை வந்து ஒரு அரை லிட்டராக வாங்கி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணியோட கலந்துட்டு அது மேலே தெளிச்சு விடுங்க. இது ஒரு உயிர் பூச்சிக்கொல்லி. ஸோ அந்த லார்வா அந்த உயிர்க்குழிக்குள்ளே கிரியேட் ஆனிச்சு அப்படின்னா அதை வந்து இது கொன்றும். ஸோ இதை ஃபாலோ பண்ணால் கூட நம்ம ஓரளவுக்கு இந்த வண்டோட பிரச்சனையை தடுக்க முடியும். ஸோ உள்ள தோப்புக்குள்ளே எப்பவும் குப்பையை கொட்டாதீங்க, சரியான உரத்தை கொடுங்க, மரம் நல்லா காய்க்க ஆரம்பிக்கும். இந்த மரம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இருக்குது. ஸோ மைக்ரோ ஃபுட்டும் கட்டாயமாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா கட்டாயமாக கால் பண்ணுங்கள். மேலே இலவச ஆலோசனை நம்பர் இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க, சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்.